வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்து தரகுமலையும் திருவண்ணாமலையும் போகலாம்னு இருக்கோம். காசு அவ்வளோதான் இருக்கு.
காசா கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அதனால தான் இன்னைக்கு பக்கத்தில் போயிட்டு வரலான்னு பார்க்குறோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம்.
ம்
தம்பி சுந்தர் இன்னைக்கு வரல, குற்றாலம் போயிட்டாப்ல.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க போகலாம்.
வெயில் பயங்கரமா அடிக்குடா. அழகு என் பூந்தி, என் லட்டு, என் சீனி மிட்டாய், என் கண்ணு குளிச்சிருச்சா முதல்ல. அப்படியே மேலே ஏற்றணும். இவரு நல்லா இருக்காரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தரமலைக்கு வந்தாச்சு ப்ரோ. வாங்க ப்ரோ, மேலே போகலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தரகுமலைக்கு நாங்கள் அன்றைக்கி வந்திருக்கோம். இப்போ நாங்கள் பேச போகிறோம். ஆனால் என்ன பேசுன்னு தான் தெரியல.
என்ன பேசுறதுன்னு தெரியல. மேலே முதல்ல போக போகிறோம்.
ம் பாருங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூறு படியாமடா.
அப்படியா? உண்மையான உண்மையிலே கேட்டியா இல்லை நீயா சொல்கிறியா? ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி
இந்த பாட்டிட்டு காட்டணப்பா, அந்த பாட்டி சொல்லுச்சு.
பாட்டி எங்கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடின்னு சொல்லுது. ஆனால் என்னன்னு தெரியல.
ஆமா, என்னன்னு தெரியல.
ஆ போய்கிட்டு இருக்கோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே போகலாம்.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மேலே போகலாம். நான் படி
மழை வந்துச்சுன்னா நல்லா இருக்குமோப்பா. வெயில் தான் தாங்க முடியல.
ம் மழை தான் ரொம்ப ஓவராக இருக்கு.
ஊடாலே உங்களுக்கு எண்ணல் வருது பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு எண்ணல் கூட மாதிரி போட்டிருக்காங்க, மேலே பந்தல் போட்டிருக்காங்க.
இந்த பந்தல் போட்டிருக்காங்க
பிள்ளை ஊட்டியோட வந்தீங்கன்னா ஐயோ வெயில் அடிச்சிச்சு பிள்ளைகளுக்கு வந்து அம்மா கிறக்கமாக வருதுன்னு சொன்னாங்கன்னா இங்கே வந்து உக்காந்துக்கலாம்.
பாருங்க. ஆமாம், இது வந்து இணலுக்கு போட்டிருக்காங்க. நடக்கிறவங்க கொஞ்சம் தூரம் போனால் அப்படி ஒரு ஒரு மாதிரி வெயில் வந்துச்சுன்னா நடக்கிறதுக்கு சரி நிற்கிறதுக்கு போட்டிருக்காங்க.
ம்
ஆனால் நல்லா இருக்கு.
கரெக்டாக ஐம்பது நூறு வடிக்கு ஒரு தடவை போட்டிருக்காங்க.
ஆமாம், சூப்பராக போட்டிருக்காங்க.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா போட்டிருக்காங்க.
நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
ம்
ஆனால் இப்போ அந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற டைம் இப்போ யாரும் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டீங்க. எல்லாரும் ஃபேமிலியை கூட்டிட்டு வாங்க.
மழை வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். தரகு மலை வந்து சூப்பராக இருக்கு.
ம்
நாங்கள் இன்னைக்கு உங்களுக்காண்டி பா காட்டுறதுக்காண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமாம், வாழ்க்கையில் இன்னைக்கு மட்டும் நம்பிக்கையை மட்டும் இழந்துடாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபோன்
ஆமாம், நம்பிக்கையை மட்டும் இழந்துடாங்க. விவோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆங்க பாருங்களேன், இப்போ நாங்கள் மலை ஏறுறோம். எங்களுக்கு கேமரா பிடிக்க ஆள் இல்லைனால இப்போ கொஞ்சம் ஆமாம் பின்னாடி இருந்து வைக்கிறோம்.
கண்டிப்பாக நாங்களாக எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வாழ்க்கையில் என்றைக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்குமே நம்மள நம்மளே நம்பிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இங்கே பாருங்க. ஆமாம், யாரோட உதவியும் நம்ம ஆடலாம், அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் மட்டும் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ம்
நிறையா தான் நம்பி எல்லாம் ஏமாந்து போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு நிழல் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏமாற்றம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வழியே தரும், வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும்.
வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும்.
பாருங்க,
கொஞ்ச நாள் வலிக்கும், அதுக்கப்புறம் சரியா போகும்.
இது ரெண்டாவது ஏற முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
இலக்கிது இலக்கிது.
ரொம்ப இழைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தண்ணி எடுத்துகிட்டு வர மறந்துட்டோம் நாங்கள். நீங்கள் மட்டும் தண்ணி எடுத்து வந்துருங்க, அதான் முக்கியம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
குடி தண்ணி அவ்வளோதான்.
தண்ணி இல்லைன்னா அவ்வளோதான் போச்சு.
மேலே மழை வேற, கப்புள்ஸோடு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்கும். கப்புள்ஸோட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா சாப்பாடு டிஃபன்லேயே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா இது பண்ணிக்கலாம்.
ம் இது
இலைக்கப்பா
என்னங்க போட பார்த்தோன்னு சிரிக்கான்.
ஏடி எம்மாடி எங்களோட இதை யாரை போட்டு வச்சிருக்காங்க.
கேடியே கேடின்னு கேடின்னு யாரோ அவனோட லவ்வரோட தான் போட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கேடின்னு பார்த்தோன்னே இப்போ அந்த பாட்டை பாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாட்டை பாடுங்க. கடவுள் உணர்ந்து கொள்ள.
கடவுள் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஆ கருப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பாட்டு பாடுறான்.
ரொம்ப இலைக்கப்பா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இழைக்குது. ஆனால் பந்தல் நல்லா போட்டுருக்காங்க ஒரு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
ஆனால் அதை பார்த்தீங்களா எவ்வளோதான் இருக்குது பாருங்க. சூப்பராக ஏறலாம், நல்லா அருமையான இடம் பாருங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
எப்படி இருக்குன்னு கேமரா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். திக்கம் திக்கம்
அது நம்ம நல்ல நம்ம சேஃப்டிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
சேஃப்டிக்கு தான் வச்சுருக்காங்க. இந்த படிலாம் பாருங்க எப்படி ஏறுறாங்க கஷ்டம் பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு லவ் ஸ்டோரி சொல்ல போகிறேன் நான்.
சொல்லுங்கப்பா, உங்க உன்னோட லவ் ஸ்டோரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ப்பா, சொல்லுப்பா.
லவ் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க கூட சேர முடிஞ்சால் லவ் பண்ணுங்க, இல்லாட்டி அவங்கள விட்டு ஏமாத்துறது
கண்ணு கலங்குது.
இந்த மாதிரிலாம் யாரும் செய்யக்கூடாதுங்க. அது ரொம்ப பாவம். அவங்க வந்து லவ் பண்ணுற பசங்க எப்போதுமே ஏன்டா இதெல்லாம் நான் படுத்திக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
சரி
ஏய் தெரியணும்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தானே, அவங்க என்ன நினைக்க போறாங்க?
சரி சரி வை.
Pk Brothersல அப்போ பி விஷ்ணுவோட நிலைமை இவ்வளோ தூரத்துக்குலாம் இருந்திருக்குன்னு அவங்க நினைப்பாங்கல்ல.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த நீ வச்சுடா
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ம்
தெரியும். இப்போ வந்து நாங்கள் ஒரு இடத்துல வேர்த்துச்சு, அதான் உட்காந்துட்டோம்.
உட்காந்துருக்க முடியல. எப்படியும் ஒரு இரநூறு படிக்கு மேலே ஏறி வந்திருப்போம்.
ஆனால் ரெண்டா படி என்னல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ரெண்டாயிரம் படின்னா அது என்னன்னு தெரில, ஒன்றும் தெரில, என்னல என்ன முடியாது.
நம்ம எண்ண முடியாதுல்ல, சொல்கிறாங்க அவ்வளோ.
அங்கே தண்ணி வேறு தவிச்சிச்சா ரொம்ப.
மேலே தான் தண்ணி இருக்கு.
கேன் கீழே வச்சுட்டு வந்துட்டோம், மேலே கொண்டு வரல, கேனை வேறு கொண்டு வரல.
ம்
ஆனால் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து நிறைய காதலர்கள் சின்ன பறிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் அவங்கவுங்க காதலாக எழுதி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நிறையா மலையில் ஏறுறாங்க பாருங்க, சில பேர் மூணு பேர் ஏறிக்கிட்டு இருக்காங்க. பையன் காய்ச்சிட்டு போகிறேன், எங்கள் ஏரியா பையன்தான். இங்கே ரொம்ப காதல் சின்னங்கள் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நிறையா. விவோ பாருங்க,
வாடி செலவு அருமையா இருக்கப்பா.
மலை மலையா மலை மலையா மலை காத்து. தட்டி வேற எதுக்கு வச்சிருக்காங்க தெரியலையே.
இது
தட்டி அது போன வாரம் திருவிழா நடந்துச்சு நினைக்கிறேன், அதுக்கு தான் அந்த தட்டி வச்சிருக்காங்க.
தட்டி நல்லா கொடுத்துக்கு.
கருப்பு பேசுவார் போடா,
என்னடா பார்த்த இலைக்குடா,
அவனாலே பேச முடியல.
ரொம்ப இலைக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சாப்பிட்டான்னு தெரியல. வீட்டில் சாம்பார் தான் சாப்பிட்டு வந்துருப்பானுங்க, சாப்பிட்லையாம்ல.
நீ சாப்பிடல சாமி. நீ காலையில எட்டரை ஒன்பது மணிக்கெல்லாம் கிளம்பணுன்ட்ட. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுனாலும் எத்தனை மணிக்கு அப்புறம் சாப்பாடு ரெடி ஆகும் நம்ம வீட்டுல?
பதினேழு மணி ஆகி ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடுலாம்.
ஆமா,
இங்கே பாருங்க மலையை,
அதனால சாப்பிட முடியல.
மலையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கடா வேகவே இல்லை.
மலைடா இந்த மலை, இந்த மலையை சொல்கிறேன் நான்.
மழை மழையே சொல்றியா? ம்
நீ கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் மேலே போயிடும் தரகு மலைக்கு.
நம்ம மாதா அம்மாவை பார்க்க வந்தாச்சு பக்கத்துல. சூப்பரா இருக்கு இடம், வேற லெவல்.
அங்கே பாருங்க, அங்கே போனோம்.
என்ன இப்படி ஒரு சில்லுறாலே அப்படியே வீடியோ நான் அப்படியே கை தூக்குறேன்டா. ரெடியா?
ஒரு பாட்டு பாட போகிறான் கருப்பு பாடு.
பாட்டு இல்லப்பா, அப்படி கை மட்டும் தூக்குறேன்ப்பா. என்ன பாட்டு பாட? ஏதாவது ஒரு பாட்டு சொல்லு.
ஏய் தாங்கிட்டு வா. அங்கே பாருங்க,
சத்தங்கள் நிறைய கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்க மேலே நிறைய இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆளா காக்காங்கன்னு நினைக்கிறேன். போவோம். ஆனால் அங்கே பாருங்க, நிறைய காதலர் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு.
சூப்பர். டேய் அது ஏசப்பா சிலுவடா.
ஏசப்பாவா? ஆ நின்றுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்துட்டோம்.
ம்
ஆ அப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப இழப்பு தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த ஒரு நீ ரெண்டே ரெண்டு வளைவு தான்.
கே பதிமூணு வந்துச்சுன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம், கோயில் பக்கத்துல வந்துட்டோம்னு அர்த்தம்.
பதிமூணா வியான்னு தெரில.
குளு குளுன்னு இருக்காப்பானா.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், மேலே உள்ள கோயிலுக்கு போகிறோம்.
சீக்கிரம் இந்தாங்க பாருங்க வியூ. வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பயங்கரமாக இருக்குப்பா.
மலைக்கு மேலே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க தரகு மலைக்கு வந்துட்டோம். ஏய் கருப்பு சொல்லு.
தரமலைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கெல்லாம் சரியான மழை போலடா.
இங்கே பாருங்க மேலே வந்துட்டோம். கோயிலுக்கு வந்தாச்சு, கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சாமியை காட்டு.
என்னையா இருக்கு ஒரு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் ஏறி முடிச்சாச்சு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம தரகுமலை பயணத்தை முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் மலை.
திருவண்ணாமலை.
அடுத்த வீடியோ திருவண்ணாமலை போகிறோம். அந்த வீடியோ பார்த்து அடுத்த வாரத்தை ரிலீஸ் பண்ணுறோம்.
ம்
சரி, அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது Pk Brothers.
உங்கள் Pk Brothers அன்பு தம்பிகள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணி பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.